அத்தியாயம் முன்னூற்று நாற்பத்து மூன்று பத்து டெவில் டிராகன் படிகங்கள் பாகம் இரண்டு. இந்த விலை உண்மையிலேயே மிக அதிகமாக இருந்தது. உண்மையில் அந்த பத்து மந்திர படிகங்கள் பல போர்களில் இறந்த கருப்பு டிராகன் காவலர்களிடமிருந்து பெறப்பட்டவை. ஹுவாங் ஷுவோ அவற்றை வைத்திருந்ததற்கு காரணம், டிமான் கடவுள் மன்னர் ஒவ்வொரு முறையும் பயணிக்கும்போது மனிதர்களின் மிக சக்திவாய்ந்த டிமான் வேட்டை குழுக்களால் தாக்கப்படுவார் என்பதே. அவரது மிக நெருங்கிய பணியாளராக ஹுவாங் ஷுவோ இந்த மந்திர படிகங்களை எப்போதும் தயாராக வைத்திருந்தார், தேவைப்பட்டால் உடனடியாக தனது மன்னருக்கு வழங்குவதற்காக. அவர்களின் கண்களுக்கு முன்னால் கருப்பு ஒளி மின்ன, ஹுவாங் ஷுவோ மிகுந்த கோபத்துடன் பதிலளித்தான், என்ன, இது இவ்வளவு எளிதாக முடிந்துவிட்டதா? லாங்ஹோசென் ஏதோ ஒரு விஷயத்தை நினைவுபடுத்திக் கொண்டவனைப் போல நடித்து, பின்னர் வெளிப்படையாக அறிவித்தான், ஓ, இன்னும் ஒன்றை சொல்ல மறந்தேன். ஒரு ஆரஞ்சு உடை அணிந்த டிமான் ஒரு பணியை செய்ய உத்தரவிடப்பட்டான். அதன்பின் ஒரு சிறப்பு ஆரஞ்சு மந்திரம் பயன்படுத்தப்பட்டு புனித பூமியின் காவலரை சிறிது காலம் கட்டுப்படுத்தியது. ஆனால் அந்த மந்திரத்தை பயன்படுத்தியவன் தன்னைத்தானே வெடிக்கச் செய்து இறந்தான். அவனது மரபு மகுடம் ஆபாவோவால் எடுக்கப்பட்டது. என்ன? இந்த முறை இரண்டு ஆரஞ்சு உடை அணிந்த மந்திரவாதிகள் நெருங்கி வந்தனர். அவர்களின் நீண்ட ஆரஞ்சு முடி அவர்கள் ஸ்டார் டிமான் குலத்தின் வலிமையானவர்கள் என்பதை காட்டியது. இதுவரை உணர்ச்சியற்ற முகங்களுடன் இருந்த அவர்கள் இப்போது அதிர்ச்சியை வெளிப்படுத்தினர். பெரிய கணிப்பு மந்திரம். ஆபாவோ உண்மையில் அவனை அந்த பெரிய கணிப்பு மந்திரத்தை பயன்படுத்த உத்தரவிட்டானா? லாங்ஹோசனின் வார்த்தைகள் தவறில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அவன் பெரிய கணிப்பு மந்திரத்தை பற்றி விவரித்தது ஒரு பிழையும் இல்லாமல் சரியாக இருந்தது. மிக முக்கியமாக, இந்த இடத்தின் காவலரை கட்டுப்படுத்தும் அளவுக்கு வலிமையான மந்திரம் பெரிய கணிப்பு மந்திரம் மட்டுமே இருக்க முடியும். ஹுவாங் ஷுவோ இதற்கு ஒரு விளக்கம் தர வேண்டும். இல்லையெனில் ஸ்டார் டிமான் கடவுள் முன் நீ நியாயம் சொல்ல வேண்டியிருக்கும். இரண்டு ஸ்டார் டிமான் குல வலிமையானவர்கள் கோபத்துடன் அவனை நெருங்கினர். ஹுவாங் ஷுவோவின் முகம் இன்னும் மோசமாக மாறியது. டிமான் கடவுள் மன்னர் ஆபாவோவுக்கு என்ன பணி கொடுத்தார் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். லாங்ஹோசென் இந்த நேரத்தில் இந்த விவரத்தை ஏன் குறிப்பிட்டான் என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். அவன் அவர்களிடையே பிளவை ஏற்படுத்த விரும்பினான். ஆனால் அவனால் இதை மறுக்க முடியவில்லை. உடனடியாக டிமான்களின் பக்கத்தில் மனநிலை மாற்றங்கள் தோன்றின. இந்த முறை முக்கிய படையாக கருப்பு டிராகன் படையின் காவலர்கள் இருந்தாலும் மற்ற இனங்களைச் சேர்ந்த வலிமையானவர்கள் குறைவாக இல்லை. அவர்கள் அனைவரும் தங்கள் குலங்களின் உயர்ந்தவர்கள். அதில் சில சிறிய பிரபுக்களும் இருந்தனர். ஆபாவோ ஸ்டார் குலத்தைச் சேர்ந்த ஒருவனை பெரிய கணிப்பு மந்திரம் போன்ற தடை செய்யப்பட்ட தன்னை அழிக்கும் மந்திரத்தை பயன்படுத்த உத்தரவிட்டதாக கூறப்பட்டால் அவன் தன் குலத்தவர்களிடம் எப்படி பதில் சொல்வான்?
உடனடியாக டிமான் குழு ஒற்றுமையை இழக்கத் தொடங்கியது. ஹுவாங் ஷுவோவின் முகம் வெளிரியது. லாங் ஹோசனை கோபத்துடன் ஒரு கணம் பார்த்து, அவனது இளம் தோற்றத்தை மனதில் ஆழமாக பதித்துவிட்டு, ஸ்டார் டிமான் குலத்தைச் சேர்ந்த இரண்டு வலிமையானவர்களை நோக்கி திரும்பினான். இந்த விஷயம் இன்னும் முழுமையாக தெளிவாகவில்லை. ஆனால், எங்கள் இளம் எஜமானை அவரது உயர்ந்தவர் காப்பாற்றியிருந்தால், நான் நிச்சயமாக ஸ்டார் டிமான் கடவுளுக்கு ஒரு விளக்கம் அளிப்பேன். ஆனால், இந்த மனிதன் சொல்வது உண்மையா என்பதை இப்போது நாம் உறுதிப்படுத்த முடியவில்லை. அப்போது, புனித கோவில் மெதுவாக மூழ்கி, மீண்டும் ஏரியில் மறைந்தது. அவர்கள் ஆய்வு செய்ய விரும்பினாலும், இனி அது முடியாது. மேலும், புனித கோவிலுக்குள் நுழைய முடியாது என்பது தனி விஷயம். லிங் சியாவோ மற்றும் ஹான் கியானுக்கு பின்னால் மறைந்து, லாங் ஹோசென் மெதுவாக பின்வாங்கி, கோவில் கூட்டணியின் வலிமையானவர்கள் மத்தியில் சென்றான். ஹுவாங் ஷுவோ மனிதர்களை ஒரு முறை கோபத்துடன் பார்த்து, போகலாம் என்று ஆவேசமாக உத்தரவிட்டு, டிமான் வலிமையானவர்களை அழைத்து சென்றான். லிங் சியாவோ உடனடியாக புனித காட்டை விட்டு வெளியேறவில்லை. மாறாக, லாங் ஹோசென், கையேர் மற்றும் ஜாங் ஃபாங்ஃபாங்கை அழைத்து, புனித பூமியில் நடந்தவை பற்றி விரிவாக கேட்டார். தனது தோழர்களை டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு அழைத்துச் சென்ற விஷயத்தை மறைத்துவிட்டு, லாங் ஹோசென் புனித பூமியில் நடந்தவற்றை விரிவாக விவரித்தான். ஆபாவோவின் குழு ஏ சியாவோலியை பிடிக்க முடியவில்லை என்று கூறி, புனித பூமியில் இருந்த சக்திவாய்ந்த மந்திர மிருகங்களைப் பற்றி எளிமையாக பேசினான், அதிக புகழ்ச்சி இல்லாமல். லாங்ஹோசெனின் வார்த்தைகளை கேட்டு, லிங் சியாவோவின் முகம் மோசமாக மாறியது. உண்மையில், இந்த முறை டிமான்கள் பெரிய இழப்பைச் சந்தித்தனர், ஆனால் கூட்டணி இன்னும் ஏமாற்றப்பட்டவர்களாகவே இருந்தனர். ஒரு கடவுள் தன்மை. லாங்ஹோசென் கடவுள் தன்மைகளைப் பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் ஒன்பதாம் நிலை வலிமையானவராகவும், புரோகிதர் கோவிலின் துணைத் தலைவராகவும் இருந்த லிங் சியாவுக்கு அதை பற்றி ஓரளவு தெரியும். டிமான் கடவுள் மன்னர் ஒரு குறிப்பிட்ட பயிற்சி நிலையை எட்டியிருப்பதாகவும், தனது வலிமையை மேலும் உயர்த்த ஒரு கடவுள் தன்மை தேவைப்படுவதாகவும் அவர் ஊகித்தார். மேலும், அவர் ஒரு கடவுள் தன்மையை பெற்றால், மனித இனத்தின் அழிவு உண்மையாகவே வரலாம். அப்போது, எந்த மனிதனாலும் அவரை தடுக்க முடியாது. அந்த கடவுள் தன்மை புனித பூமியில் இருந்தது. ஹுவாங் ஷுவோவுக்கு டிமான் கடவுள் மன்னர் அந்த ஃபேரி டிராகனை எதிர்க்க வெற்றி பெறுவார் என்று உறுதியாக தெரியாதது போல, லிங் சியாவுக்கும் ஃபேரி டிராகன் உண்மையில் புனித பூமியை பாதுகாக்க முடியுமா என்று உறுதியாக தெரியவில்லை. இந்த எண்ணத்தில் லிங் சியாவோவின் முகம் வெளிரியது. சிறிது நேரம் தயங்கிய பின், தெற்கு மலை நகரத்தைச் சேர்ந்த சில வலிமையானவர்களை புனித காட்டை பாதுகாக்க விட்டுவிட்டு, எந்த புதிய தகவலையும் தனக்கு அறிவிக்க உத்தரவிட்டு, பின்னர் அனைவரையும் தெற்கு மலை நகரத்துக்கு அழைத்துச் சென்றார்.
ஹான் கியான், டிமான் கடவுள் மன்னர் புனித பூமியின் வெளியை உடைத்து நுழைய முடிந்தது குறித்து ஆச்சரியப்பட்டாலும், இப்போது அவர் மிகவும் நல்ல மனநிலையில் இருந்தார். பத்து. இவை மொத்தம் பத்து டெவில் டிராகன் படிகங்கள். ஒன்பதாம் நிலை டெவில் டிராகன்களின் மந்திர படிகங்கள். இவை அரிய பொக்கிஷங்கள். ஒவ்வொரு டெவில் டிராகன் படிகமும் ஒரு எபிக் டயர் உபகரணத்துக்கு இணையான மதிப்பு கொண்டவை. இதிலிருந்து அவை எவ்வளவு விலைமதிப்பற்றவை என்பதை புரிந்து கொள்ளலாம். அவை இருள் உறுப்பைச் சேர்ந்தவையாக இருந்தாலும் அவற்றில் உள்ள ஆற்றல் மிகவும் தூய்மையானது. ஒரு மாஸ்டரின் கைகளில் அவற்றின் பயன்கள் ஒப்பற்றவை. லாங்ஹோசன் முதலில் இந்த மந்திர படிகங்களை தெற்கு மலை நகரத்துக்கு ஒரு பரிசாக வழங்க விரும்பினான். ஆனால் லிங் சியாவோ இவ்வளவு பெரிய பரிசை எப்படி ஏற்க முடியும்? லாங்ஹோசன் இவை புனித ரத்தினங்களுக்கு ஈடாக என்று கூறிய பின்னரே லிங் சியாவோ இரண்டு படிகங்களை ஏற்க ஒப்புக்கொண்டார். ஹான் கியான் மூன்று படிகங்களை எந்த தயக்கமும் இல்லாமல் நேரடியாக ஏற்றுக்கொண்டார். அவர் எப்படியும் லாங்ஹோசனின் மாமாஸ்டர், இவை அவருக்கு லாங்ஹோசனை விட பயனுள்ளதாக இருக்கும். மீதமுள்ள ஐந்து படிகங்கள் லாங்ஹோசனுக்கு வழங்கப்பட்டன. அந்த மூன்று படிகங்களும் நைட் கோவிலால் இலவசமாக எடுக்கப்படவில்லை. அவை பங்களிப்பு புள்ளிகளுக்கு பரிமாறிக்கொள்ளப்பட்டன. குறிப்பிட்ட அளவு பற்றி லாங்ஹோசன் கேட்கவில்லை. ஆனால் புனித நகரத்துக்கு திரும்பி டிமான் வேட்டை குழு பணி கோபுரத்துக்கு செல்லும்போது அடுத்த பணியை ஏற்கும்போது அவனுக்கு அந்த அளவு தெரியவரும். இந்த முறையின் செயல்பாடு டிமான்களுக்கு ஒரு தோல்வியாக இருந்தது. ஆனால் மனிதர்களுக்கு இது வெற்றியாக கருதப்படவில்லை. இதன் பின்விளைவுகளை அவர்கள் நிறைய கையாள வேண்டியிருக்கும். திரும்பும் வழியில் லாங்ஹோசென் லிங் சியாவோவிடம் கையேரின் காயங்களை கவனிக்கச் சொன்னான். இரண்டு டெவில் டிராகன் படிகங்களை பெற்ற பிறகு லிங் சியாவோ எதையும் மறுக்கவில்லை. அவர் ஒன்பதாம் நிலை குணப்படுத்தும் மந்திரத்தை பயன்படுத்தினார். தெற்கு மலை நகரத்துக்கு திரும்புவதற்கு முன் கையேர் அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தால் குணப்படுத்தப்பட்டாள். இது அவளது ஆன்மீக ஆற்றலையும் அதிகரித்தது. புரோகிதர் கோவிலுக்கு திரும்பிய பின் ஹான் கியானும் லிங் சியாவோவும் லாங் ஹோசனுக்கு அதிக கவனம் செலுத்த முடியவில்லை, ஏனெனில் அவர்கள் கூட்டங்களில் மூழ்கியிருந்தனர். லாங் ஹோசனும் கையேரும் ஜாங் ஃபாங்ஃபாங்கிடமிருந்து தற்காலிகமாக பிரிந்து முதல் நிலத்தடி அறையில் உள்ள அவர்களின் தனிப்பட்ட அறைக்கு திரும்பினர். ஹோசென், உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய்? கையேர் வெளிரிய முகத்துடன் இருந்த லாங்ஹோசனை சந்தேகத்துடன் பார்த்தாள். லாங்ஹோசன் கனத்த குரலில் பதிலளித்தான், இது ஹாவ்யூ. அது என்னை அழைக்கிறது. அதன் பரிணாமத்தில் ஏதோ பிரச்சனை வந்திருக்கலாம் என்று பயப்படுகிறேன். கையேர், நான் உடனே அதனுடன் சேர வேண்டும். அப்படியானால் என்னையும் அழைத்துச் செல். புனித பூமியின் விதிகளை உடைக்க முடிந்தால் ஹாவ்யூ வரும் உலகமும் அதேபோல் இருக்க வேண்டும். ஒரே பிரச்சனை, நீ கோபுரத்தை கடைசியாக பயன்படுத்தியதிலிருந்து ஆறு மணி நேரம் ஆகவில்லை. லாங்ஹோசன் தலையை ஆட்டினான். இனி ஆறு மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மேலும் விளக்கங்களுக்கு நேரமில்லாமல் அவன் கையேரின் கையை பிடித்து நித்திய இசை பெண்டன்ட் இன் பொன்னொழியில் ஒரு மின்னலில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்பினான்.
கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழித்தெழுந்த பிறகு லாங்ஹோசனுக்கும் நித்திய இசை பெண்டன்ட்க்கும் இடையேயான தொடர்பில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இனி ஆறு மணி நேர காத்திருப்பு தேவையில்லை. தனியாக பயணிக்க விரும்பினால் எப்போது வேண்டுமானாலும் டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு திரும்ப முடியும் என்று அவனுக்கு மங்கலாக தோன்றியது. தோழர்களை அழைத்துச் சென்றால் நேர இடைவெளி அதிகமாக இருக்கும், ஆனால் ஆறு மணி நேரம் வரை நீளாது. அவனது குழுவில் கையேர் மட்டுமே முழு போர் வலிமையுடன் இருந்தாள். வாங் யுவான்யுவுக்கு ஏதோ மயக்க உணர்வு இருந்தது, எனவே அவள் காயமடைந்திருக்கலாம் என்று லாங் ஹோசன் நினைத்தான். இதனால் டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு திரும்பிய பிறகு ஹாவ்யூ பற்றிய விஷயத்தை மற்றவர்களிடம் சொல்லாமல் அவர்களை உடனடியாக புரோகிதர் கோவிலுக்கு திருப்பி அனுப்ப திட்டமிட்டான். பின்னர் அவனது உடல் முழுவதும் ஊதா ஒளி பிரகாசித்தது. லாங்ஹோசனுக்கும் ஹாவ்யுக்கும் இடையேயான இரத்த ஒப்பந்தம் அதன் வலிமையை வெளிப்படுத்தி அவனை உடனடியாக மற்றொரு உலகத்துக்கு கொண்டு சென்றது. கடந்த முறை ஹாவ்யு எதிர்கொண்ட ஆபத்து லாங்ஹோசனுக்கு இன்னும் தெளிவாக நினைவில் இருந்தது. அப்போது அவன் வெறும் நான்காம் நிலை நைட் மட்டுமே, ஆறாம் நிலையை விட மிகவும் பலவீனமாக இருந்தான். அந்த முறை மிகவும் ஆபத்தானது, ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவனது நல்ல பாக்கியத்தால் கடைசியில் ஹாவ்யுவை காப்பாற்ற முடிந்தது. இப்போது லாங்ஹோசென் ஆறாம் நிலை நைட் ஆக இருக்கிறான். புனித பூமியில் நடந்த போருக்குப் பிறகு அவன் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழித்தெழுந்தான். அவனது ஆன்மீக ஆற்றல் சற்று உயர்ந்தது. அவனது உள் ஆன்மீக ஆற்றல் இப்போது ஏழாயிரம் அலகுகளை எட்டியது. மேலும் அவனது வெளி ஆன்மீக ஆற்றலும் பெரிதும் வளர்ந்தது. அது அவனுக்கு தெரியாத அளவுக்கு இருந்தது. இருப்பினும் அவன் முன்பு இருந்தவனை விட மிகவும் வலிமையானவன். எனவே ஹாவ்யுவை காப்பாற்றுவதில் அவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. இப்போது அவன் ஹாவ்யுவின் பரிணாமத்திற்கு பிறகு அதன் தோற்றத்தை ஆவலுடன் எதிர்பார்த்தான். இந்த பரிணாமத்திற்கு பிறகு அது எவ்வளவு வலிமையாக மாறும்? கடந்த பரிணாமத்தில் ஹாவ்யூ மூன்றாவது தலையை வளர்த்தது, பின்னர் நீண்ட நேரம் மந்திர படிகங்களை உண்டது. அந்த அளவு லாங்ஹோசனுக்கு தெரியவில்லை, ஆனால் ஒவ்வொரு போரிலும் ஹாவ்யூ தான் அதிக லாபம் பெற்றது. இதனால் அது மீண்டும் ஆழ்ந்த உறக்க நிலையில் பரிணாமத்திற்கு விரைவாக சென்றது. ஹாவ்யுவுடன் இருந்த நேரம் அதிகரிக்க லாங்ஹோசன் அதன் தோற்றம் பற்றி மேலும் ஆர்வமாக உணர்ந்தான். அது முதலில் தோன்றியபோது ஒரு பலவீனமான மந்திர மிருகமாக தோன்றியது. ஆனால் காலம் செல்ல செல்ல ஹாவ்யூ காட்டிய வலிமை மேலும் மேலும் வளர்ந்தது. ஆனால் மிகவும் ஆச்சரியமானது அதன் பரிணாம திறன். வெறும் இரண்டு ஆண்டுகளில் இந்த பரிணாமம் நிச்சயமாக ஆறாம் நிலையை உடைக்கும். இது லாங்ஹோசென் இதுவரை கேள்விப்படாத பரிணாம வேகம்.